என் இன சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். நாயுடு இனம் சார்ந்த சேவை மையம், திருமணத்திற்காக நடத்தப்படக்கூடிய ஒரு சேவை மையம். இது சங்கம் அல்ல, ஒரு தனிப்பட்ட ஒரு குடும்பம் தனது நாயுடு இனத்திற்காக நடத்தக்கூடிய ஒரு திருமண சேவை மையம். பதிவு கட்டணம் இல்லை, புரோக்கர் கமிஷன் இல்லை, தரகர் வேலை இல்லை. ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. நண்பர்களே, எனது அருமை சொந்தங்களே, இதில் பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். பெண்கள் எவ்விதமான கட்டணமின்றி உங்களது போட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை பதிவு செய்து எவ்விதமான கட்டணமின்றி இந்தியா முழுவதும் உள்ள நாயுடு இன மணமகனை நீங்கள் தேர்வு செய்யலாம். இது புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக தனது இன மக்களுக்கான சேவையை செய்து வருகிறது. ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. நீங்கள் 15 ஜாதகங்களுக்கு பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு உண்டான ஜாதகங்களை நாங்கள் அனுப்பிவிடுவோம். அதை நீங்கள் உங்களுக்குண்டான வரனை தேர்வு செய்து கேட்டால் அதனுடைய தொலைபேசி எண் மற்றும் முகவரி உங்களுக்கு அளிக்கப்படும். நீங்கள் நேரடியாக பெண் வீட்டாரை தொடர்பு கொண்டு உங்களது திருமணத்தை முடித்து கொள்ளலாம். எனது அருமை சொந்தங்களே, இது யூடியூபில் போட்டதால் ஏதாவது ஃப்ராடு வேலையோ அல்லது ஏமாற்று வேலையோ இல்லது நாம் நிறைய பேரிடம் ஏமாந்து விட்டோம் அதை போல காசை பறிக்கும் செயல் என்று தயவு செய்து நினைக்க வேண்டாம். ஏனெனில் இதில் நாங்கள் வாங்குவது உங்கள் ஜாதகத்திற்கு உண்டான பணம் மட்டுமே. இது நமது மக்கள் வெளியே ஏமாற வேண்டாம், தனது பணத்தை வெளியில் கொண்டு போய் தேவையில்லாமல் விரயம் செய்யக்கூடாது என்ற நோக்கத்தின் அடிப்படையில் நமது இனம் ஒன்று தழுவிய இனமாக, ஒருங்கிணைப்பு இடமாக இந்தியா முழுவதும் உள்ள ஒரு நாயுடு இனத்தை ஒருங்கிணைத்து அவர் நமக்கும் தேவையான விஷயத்தை நாமே செய்ய வேண்டும் என்று 4 வருடங்களுக்கு முன் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தளம்தான் இந்த புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். வேறு எவ்விதமான மறைமுகமோ கட்டணமோ ஏதும் இல்லை. ஒரு காணிக்கையாக ரூபாய் 40 மட்டும் வாங்கி கொண்டு உங்களது ஜாதகங்களை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. ஆகையால் உங்கள் சொந்தங்கள், உங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய சொந்தங்கள், உங்கள் நெருங்கிய சொந்தங்கள், திருமணமாகாத சொந்தங்கள் அனைவருக்கும் எமது முகவரியை தொலைபேசி எண்ணை கொடுத்து அவர்களுக்குண்டான மணமகனை அல்லது மணமகளை தேர்வு செய்ய இதில் இணையுமாறு நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனெனில் சொந்தத்தோடு சொந்தம் இணைந்தால்தான் நமக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் தேவைகளையும் நாம் பூர்த்தி செய்து கொள்ள இயலும். ஆகையால் முடிந்தவரை, உங்களால் முடிந்தவரை நமது சொந்தங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்கள். பெரிய ஒரு தொகையை நீங்கள் இழப்பதற்கு இல்லை. ஒரு 40 ரூபாய் என்பது ஒரு டீ குடிக்கும் காசு. அதில் உங்களது திருமணத்தை நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். நீங்கள் தேர்வு செய்யும் வரனை பொறுத்து தான் நீங்கள் திருமணம் எந்த சூழ்நிலையில் முடிக்கப் போகிறீர்கள் என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு +2 படித்ததோ ஒரு ITI diploma படித்தவர்கள் அதற்கு கீழான பெண்ணை, கீழ் படித்த பெண்ணை தேர்வு செய்யும் பொழுது, அதே மாதிரி உங்களது மாவட்டத்திற்கு உட்பட்டு ஒரு 30 கிலோமீட்டர் அல்லது 50 கிலோமீட்டருக்குள் நீங்கள் ஒரு பெண்ணை தேர்வு செய்யும் பொழுது உங்களுக்கு உண்டான திருமணம் விரைவில் நடக்கிறது. ஆனால் ஒரு ITI முடித்தோ டிப்ளமோ முடித்துட்டு BSc, BEd, MEd இந்த மாதிரி பொண்ணை, அதாவது அழகாக இருக்க வேண்டும் என்று பலவிதமான கற்பனைகளையும் அதே மாதிரி வந்து நமக்கு வந்து ஒரு சினிமாவை பார்த்துட்டு அந்த நடிகையுடைய விஷயங்களை வந்து நமக்கு ஒரு உதாரணமாக எடுத்துகிட்டு அதை வச்சு வாழ்க்கையை வந்து கொண்டு போனோம்னா வாழ்க்கை வந்து மிகவும் சிரமமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதை நல்லா பார்த்துக்குங்க. ஒன்று வந்து, அதாவது திருமணமாகாதவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உங்களுடைய திருமணம்தான் நமதுடைய இனத்துடைய வளர்ச்சிங்கிறது மறக்க வேண்டாம். ஏதோ ஒரு காரணத்துக்கு நீங்கள் வந்து சப்பு கட்டு கட்டிட்டு அது வேணும் இது வேணும் அப்படி தேவை இப்படி தேவைன்னு நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் நாயுடு இனம் வந்து தள்ளி போக போக நம்முடைய இனத்துடைய பெருக்கம், இனத்துடைய வளர்ச்சி குறைந்து கொண்டே போகிறது. குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் வந்துங்க நமக்கு வந்து நம்முடைய நாயுடு இனங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பரப்பளவை விட்டு கம்மியாகி கம்மியாகி குறைந்து போயிடும். இப்போ உங்களுக்கெல்லாம் பெண் கிடைக்காததுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் தயவு செஞ்சு யோசனை பண்ணி பார்க்கணும். ஒன்று வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு இல்லாமல், ஒருங்கிணைப்பு இல்லாமல், நாம் எங்கெங்கே இருக்குங்கிறது நமக்கே தெரியாத ஒரு காரணத்தில்தான். அங்கங்கே நமக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமண தகவல் மையத்தில் போய் நம்ம பதிவு பண்ணிடுறோம். நல்லதோ கெட்டதோ அவங்க பார்த்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்றோம். அது என்ன ஆச்சுன்னா, அந்த இடத்துல அங்கேயே அவங்க வந்து அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை பார்த்து நீங்கள் திருமணம் பண்ணிக்கிறீங்க. கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணு 10வது முடிச்சிருக்கு, இல்லை மதுரையில் ஒரு பொண்ணு +2 முடிச்சிருக்கு, 10th முடிச்சிருக்குங்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த காலத்தில் வந்து ஒருத்தர் வந்து அதை போய் எங்கெங்கே இருக்குன்னு ஒருங்கிணைச்சு ஒரு பெரியவங்க, வீட்டில் இருக்க பெரியவங்க, சொந்தங்க ஒருங்கிணைச்சு நம்ம சொந்தங்க இங்கே எங்கே இருக்காங்க என்ன இருக்காங்கங்கிற விஷயத்த செஞ்சிட்டு இருந்தாங்க.
ஆனால் இப்போ அந்த மாதிரி இல்லை. உங்கள் வாட்ஸ்அப் நோட் எடுத்து பாருங்கள். நீங்கள் இருக்கக்கூடிய, நீங்கள் நாயுடுங்கிற பிறந்தவர்கள் எல்லாருடைய வாட்ஸ்அப்பையும் தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் சொந்தங்களை வந்து நீங்கள் ஒருங்கிணைச்சு வச்சுருக்கீங்கன்னு, எத்தனை சொந்தங்களை நீங்கள் சேர்த்து வச்சுருக்கீங்கன்னு. யாருமே சொந்தங்களை சேர்க்கறது இல்லை. இப்போ இருக்கக்கூடிய பசங்க எத்தனை சொந்தங்களை தெரிஞ்சிருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் சொந்தங்களை சொல்கிறதுக்கே வெக்கப்படுவீங்க, வேதனைப்படுவீங்க. ஒருத்தன் கீழ்த்தரமாக, அதாவது படிப்பு கம்மியாகவும் வசதி இல்லாமல் இருக்கிறது அவங்க வந்து சொல்லவே மாட்டீங்க. ஆச்சுங்களா? உங்களுடைய வசதியும் வாய்ப்பும் வந்து அது சொந்தங்களுக்கு உண்டான இது கிடையாது. அது பெரிய அக்ரிமெண்ட் கிடையாது. உங்களுக்கு பெரிய வந்து பெரிய ஆட்களுடைய இது கிடையாது. வசதியாக இருந்தால் நம்மளை எல்லோரும் மதிக்கணும், எல்லோரும் இது பண்ணணுங்கிறது ஒரு விதி கிடையாதுங்க. அது வந்து உங்களுடைய வசதி வாய்ப்பு வந்து உங்களுடைய சொந்தங்களுக்கு நீங்கள் உங்கள் மனைவி மக்களுக்கு சேர்த்து வச்ச சொத்து அவ்வளோதானே ஒழிய இது மற்றவங்களுக்கு எந்த விதத்துலையும் உதவுறதுக்கு கிடையாதுல்ல. அப்புறம் எப்படி வந்து நீங்கள் அவங்களுக்கு நிகர் மற்றவங்கள விட நாங்கள் பெரியாருன்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே இல்லையே. ஆகையால் நம்மளை வந்து ஒருங்கிணைச்சு, அதாவது ஒரு இடத்துல வந்து எல்லோரும் சேர்ந்தாதான் வந்து நமக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்க முடியுமே ஒழிய, நாம் அந்த ஒருங்கிணைப்பு இல்லாத வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிரிவுகளை ஏற்படுத்தி நமக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வசதிகளுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து பெரிய ஆளாக காட்டணுங்கிற ஒரு விஷயத்துக்கு ஆடம்பரத்துக்கு நம்ம கொண்டு போகிற வரைக்கும் நாயுடு இனம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு தாங்க இருக்குது. அதில் மாற்று கருத்தே இல்லை. அதாவது நம்ம வந்து ஒரு ஆடம்பரங்கிறது வந்து நம்மளை வந்து ஒரு தனி மனிதனை வந்து வெளிக்காட்டுறது, அதுதான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்போ ஒரு விஷயம் 2000 நோட்டு பாக்கெட்டில் வைக்கிறதும் பெரிய பெரிய சைனை வெளியே போட்டு ஆடம்பரம் காரில் வந்து இறங்குறதுன்னு தான் வந்து நாயுடுக்குண்டான அர்த்தம் கிடையாதுங்க. சாதாரண ஒரு நாயுடு இன மக்கள் எங்கே வறுமையில் இருக்கானோ கஸ்டமர் அவங்கள எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி விட்டுட்டு அவங்களுக்கு தேவையான தொழிலை ஏற்படுத்தி அவங்களும் நமக்கு நிகராக கொண்டு வர்றது தான் வந்து ஒரு இனத்துடைய அடிப்படை. இப்படி தான் நம்ம பெரியவங்களாம் செஞ்சாங்க. திருமலை நாயக்கர் வந்து ஒரு மகாலயம் ஒரு நம்ம பெரிய பெரிய கோயிலை கட்டினாருன்னா காரணம் வந்து அந்த இனத்திலுள்ள ஒவ்வொருவரும் அந்த அடிப்படையில் மேலே வரணுங்கிறதுக்கு தொழிலை கொடுத்தார். இதில் வந்து அவர் வந்து நீ நானும் வேற்றுமை பார்க்கல. ஆனால் அதே திருமலை நாயக்கருக்கு இப்போ மாலை போட்டு பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நாம் அதை செய்கிறோமுங்கிறது நிச்சயமாக கிடையாது. மேலே ஏறி மாலை போடுறது பெரிய ஆளாகவும், கீழே நின்று கைதட்டக்கூடிய மனிதர்கள் வந்து வேறு மாதிரியும் தான் நாம் பார்த்துட்ருக்கோம். ஆகையால் அது வந்து அது வந்து இனத்துடைய வளர்ச்சிங்கிறது அது வந்து இல்லைங்க. இனத்துடைய வளர்ச்சியை பற்றி யாருமே சிந்திக்கிறதும் கிடையாது. அவங்கவுங்க சுயநலம், அங்கங்கே நாம் வந்து முன்னுக்கு வந்தால் போதும், நாம் மேலுக்கு வந்தால் போதும், நம்முடைய தேவைகள் பூர்த்தியானால் போதும், நம்முடைய தேவைகளுக்கு நாம் என்ன செய்தாலும் சரிங்கிற மாதிரி தான் நாம் போயிட்டுருக்கோம். அதே மாதிரி அரசியல்வாதிகளும் நம்மளை பின்பற்றி அவர்களுடைய தேவைகளை அவர்கள் பூர்த்தி செய்து கொள்ள அவர்கள் வந்து போயிட்டுருக்காங்க. இது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்முடைய இனத்துடைய ஒரு சூழ்நிலை வந்து ஒரு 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 இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதாவது குறைந்து குறைந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய இதை வந்து நாமளே உற்பத்தி பண்ணிடுறோம். நாளைக்கு ஒரு காலத்தில் வந்து நம்முடைய பேரன் பேத்திகளுக்கும் மற்றவங்களுக்கும் இந்த சூழ்நிலை இப்படியே போயிட்டு இருந்தால் நாயுடு இனம்ங்கிறது வந்து வேறு எந்த இது இருந்தாலும் போகலாம், எது இருந்தாலும் கட்டிக்கலாங்கிற சூழ்நிலையை வந்து நாம் வந்து போயிட்டு இனம் வந்து ஒரு காலத்தில் வந்து பெரிய ஒரு விஷயமாக போயிட்டு இருந்த இனம் வந்து காணாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஒரு என்ன நாயுடு இனங்கிற ஒரு கோப்புக்கு வந்திருக்கு. என்ன என்ன செஞ்சாங்க நமக்கு, எல்லாமே பெரியவங்க என்ன செஞ்சுருக்காங்க, நம்முடைய இனத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய சங்கங்கள் நமக்கு என்ன செஞ்சுருக்குங்கிறது தான் மற்றவுடைய கேள்வியாக இருக்குது. அதை வந்து நம்ம வந்து இனியும் வந்து அந்த அடிப்படையை வந்து மாறாமல் போயிட்டுருக்கு. அந்த அடிப்படை தேவைகளை நோக்கி நாம் நகர்றதில்லை, மக்களை நோக்கி நகர்றதில்லை. நாயுடு சங்கங்கள் வந்து சாதாரண மக்களை நோக்கி நகர்றதே கிடையாதுங்க. ஒரு இடத்துல வந்து அந்த ஒரு இடத்துல குழுமி அப்படியே அப்படியே குட்டை போல் குழுந்து குழுந்து தான் இருக்க ஒழிய அது வந்து சாதாரண மக்களை நோக்கி நகர்ந்தால் ஒழிய நாயுடு இனம் வளரக்கு வாய்ப்பே இல்லை. ஒரே இடத்துல அந்த ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்க வந்து ஒரு இடத்துல சேர்றாங்க, ஒரு இடத்துல இது பண்ணுறாங்க, அவ்வளோதான். இல்லை போய் ஊர் ஊராக கொடியேற்றிடுறாங்க. அது என்னங்க வளர்ச்சிங்கிறது எனக்கு தெரியல. வளர்ச்சிங்கிறது வந்து பொருளாதார வளர்ச்சி, தொழில் சார்ந்த வளர்ச்சியாக இருக்கணும். அது சமநிலைப்படுத்தணும், பொருளாதார சமநிலை உருவாக்கணும். இல்லாதவங்களுக்கு எல்லாம் தேவைகளை பூர்த்தி செய்யணும், ஒரு கடன் உதவி செய்யணும் மக்களுக்கு. அப்போ தானே அந்த இனத்துடைய வளர்ச்சிங்கிறது உருவாகும். அந்த வளர்ச்சி உருகாத வரை நாம் வந்து என்ன செஞ்சாலும் நம்முடைய அவங்க மக்களுடைய தேவைகளை, நம்முடைய தேவைகளை, நம்ம இனத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாதுங்க. ஒரு சாரார் நல்லா வளர்ந்துட்டாங்கிறதுக்காக வந்து மறு சாராரை வந்து நம்ம வந்து வளராதவங்களை வந்து நம்ம வந்து அப்படியே கைவிட்டுட்டு போனால் வந்து அது வந்து அந்த இனம் வந்து ஒரு காலத்தில் வந்து அப்படியே மருவி போயிடுங்கிறது உண்மை. இது அப்படி தான் நடந்துகிட்ருக்குங்க. சாதாரண ஒரு சின்ன ஒரு பெட்டிக்கடை வைக்கிறவங்க கூட அவன் வந்து கந்துக்காரன்ட்ட போயிட்டுருக்க நிலமை சூழ்நிலை இருக்குது. இங்கே ஒரு இடத்துல அவனும் நாயுடு இனம் தானே. அது யார் பார்க்குறாங்க, யார் கவனிக்கிறாங்க? அது கவனிக்கிறதுக்கு ஆளே இல்லையே, பார்க்குறக்கு ஆளே இல்லையே. தன்னை முன்னிறுத்தி கொள்ள, தன்னுடைய பேரை ஃபேஸ்புக்லேயும் இதுலேயும் வந்து வெளிக்காட்டி கொள்ள, தான் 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 தலைவர், தான் தான் பொருளாதாரம், தான் தான் செயலாளருங்கிற மாதிரி காட்டி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நடக்குது. இங்கே ஒரு பேனா பென்சில் ரப்பர் கொடுத்தா அதை கொண்டு ஃபோட்டோ எடுத்து போட்டால் வந்து இனம் வளர்ந்துரும், மாநாடு ஒரு இதை போட்டு விட்டு சத்தனம் இது இனம் வளர்ந்துருங்கிற ஒரு கற்பனை பிம்பம் நீர்க்குமிழி வாழ்க்கை தான் போயிட்டுருக்குங்க. அது ஒரு தலைவன் இல்லாத ஒரு தேசம், ஒரு இனங்கிறது நம்முடைய நாயுடு இனம். ஒரு தலைவனே இல்லை நமக்கு. மற்ற இனத்திலலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து ஒவ்வொரு தலைவன் வந்து 10 20 வருடம் 15 காலங்களாக ஆண்டு கொண்டு மக்களை வழிநடத்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்துங்க இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து நமக்கு நம்மை, அதாவது தமிழர்களில் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய நமது இனத்தை ஒரு கட்டமைச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய விஷயங்கள் இல்லைங்கிறத ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம். அதை யாரும் செய்யறதுக்கு முன் வர்றதில்லை. செஞ்சாலும் அவங்களுடைய சுயபிம்பத்தை அவங்களுடைய ஃபோட்டோவை வெளிக்கொண்டு வரணும், ஃபோட்டோவை காட்டணும், வெளியே காட்டணுங்கிறது தான் அவங்களுடைய எண்ணங்களும் மனோபாவமாக இருக்கும். இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து எல்லாமே வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருங்கிறது சங்கடமான விஷயம் நண்பர்களே. ஆகையால் நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும். இனி இருக்கக்கூடிய ஆளுகள் உங்களோட ஒத்துழைப்பின் மூலம் நமது இனத்தை ஒன்று சேர்த்து நமக்குடைய தேவைகளை முடிந்தவரை நாமே நமக்கு தேவை. உங்களுக்கு எவ்வளோ கோடி வசதி இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு தான் தேவை, ஒரு பையன் தான் தேவை. கோடி இருக்குங்கிற 100 பொண்ணை கட்ட முடியும், அது ஒன்றும் இல்லை. அது எங்கே கிடைச்சா என்ன, அது நமது இனத்தில் கிடைக்கணுங்கிறத நீங்கள் நினச்சிக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறது. என்ன ஆகிய இதில் வந்து உங்களுக்கு வந்து எவ்விதமான பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. புரோக்கர் கமிஷன் தரக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி தான் நீ அந்த இதில் ஒன்றுமே இல்லாமல் ஒரு 40 ரூபாய்க்கு ஒரு ஜாதகம் கொடுத்து ஒரு ஏதோ ஒன்று வாங்கணும் செய்யணுங்கிறதுக்காக செஞ்சிட்ருக்கோம். அது அவ்வளோதான். ஆகையால் அதை வாங்கி செஞ்சிட்ருக்கோம். ஆனால் குடும்பம் தனிப்பட்ட குடும்பம் தான் இது. கவரநாயுடு இனம் சார்ந்த குடும்பம். எங்கள் தாய் தந்தை எல்லாமே கவரநாயுடு, அவங்க தான் எல்லாம் சேர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. அதை வந்து பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காததும் உங்களுடைய எண்ணங்களை பொறுத்தது. ஆகையால் வந்து எங்கிருந்தாலும் நமது இனத்தோடு வாழ்வோம், இன மக்களோடு வாழ்வோம். அவ்வளோதான் என்னுடைய எண்ணங்கள். அதாவது ஒரு பணத்தை சாப்பிட்டா கூட நம்ம இனம் சாப்பிட்ணுங்கிறது இல்லைங்க. ஒரு எந்த இனமாக இருந்தாலும் அது வேறு, அது வந்து நம்ம இது மதிக்கிற அதான் இருந்தாலும் வந்து நம்முடைய பணம் நம்முடைய இனத்திற்கு போக வேண்டும், நம்ம இனத்தார் சாப்பிடணும். அப்போ தான் அந்த இனம் வளரும். அவன் அதாவது நீங்கள் ஒரு கற்பனை பிம்பத்தை இப்போ நிறைய பேர் இது 40 ரூபானா 10 பேருக்கு 400 ரூபா இப்படிக்கெல்லாம் கணக்கு போடுற ஆள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மற்ற மேட்ரிமோனியில் போயிட்டு ஒருத்தனுக்கு 3 லட்சம் ரூபா 2 லட்சம் வாங்குறாங்களே எப்படின்னு கேட்டால் சும்மா இருப்பானா? நிறைய பேர் அப்படி நினைக்கிறாங்க. இனத்தோடு சேரும்போது தான் இந்த விஷயங்கள் குற்றங்களை தொலாவி கண்டுபிடித்து செய்யக்கூடிய விஷயங்களை செய்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம். நம்ம ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம இனத்தோடு வாழ்வோம், இனத்தோடு திருமணம் செய்வோம், இனத்தோடு வந்து குழந்தை பெற்றுக்கொள்வோம், இனத்தை வளர்ற்றுவோம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது உங்களது சொந்தம் மு. ஜெயக்குமார் நாயுடு, கோவை மாவட்டத்திலிருந்து, ஆவரம்பாளையம் கோவை மாவட்டத்திலிருந்து. என்னுடைய ஆஃபீஸுடைய அலுவலக வாட்ஸ்அப் எண் 944 32 56 185. அதே போல் நமது வீட்டு பெண்களை எவ்விதமான கட்டணமின்றி மணமகனை தேர்வு செய்து கொள்ளலாம். எங்களது அலுவலக வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி உங்களது மணமகனை பெற்று நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே.